பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு. பொதுவாக திருமணம் நல்ல முறையிலே அமைய வேண்டும், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் பல முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். எந்த ஜாதகத்திலும் ஏழாம் பாவாதிபதி எனப்படும் ஏழாம் வீட்டு அதிபதி கெடக்கூடாது. ஏழாம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி காதல் திருமணம், காமத்திற்கு உரிய சுக்கிரனும் ஜாதகத்திலே கெடக்கூடாது. சுபகிரகமாக இருந்தாலும் குரு புதன் இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் இடத்திலே தனித்து நின்று கெடாமல் கேந்திர ஆதிபத்திய தோஷமும் பெறக்கூடாது, உபயலக்கணம் கூடாது. சுபகிரகமான சுக்கிரன் ஏழில் இருப்பதும் காரகோ பாவ நாஸ்தி அடிப்படையிலே தோஷம்னு சொல்லுவாங்க. லக்னத்தை போல ராசிக்கு ஏழாம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். பாவகிரகங்கள் சேர்க்கை கூடாது. அதே மாதிரி கணவன் மனைவி இருவரும் திருமண உறவு நன்றாக இருந்தாலும் சிலருக்கு மாமனார், மாமியார், நாத்தனார் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் மாமனார் மாமியார்னாலேயோ நாத்தனார்னாலேயோ அமையாமல் இருக்க ஜாதகத்துல மூன்றாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் கெடக்கூடாது. அதன் அதிபதியும் கெடாமல் இருக்க வேண்டும். ஜாதகத்துல செவ்வாயும் வலுவாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா மாமனார் மாமியார் உறவு, நாத்தனார் உறவு சுமூகமாக இருக்கும். அதே போல அந்த ஆண் ஜாதகத்தில் செவ்வாய், பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் ஏழாம் பார்வையாக பார்த்தால் இருவரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க, ஏகோபித்த கருத்தாக இருக்கும், ஒருத்தரை ஒருத்தர் விட்டுக்காம இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மனைவி ஜாதகத்தை பார்ப்பது போல இருந்தால், அதாவது 4 7 8 பார்வை இருந்தால் கணவன் சொல்படி மனைவி கேட்பாள். அதே போல மனைவி ஜாதகத்து செவ்வாய் கணவன் ஜாதக செவ்வாயை 4 7 8 பார்வை பார்த்தால் மனைவி சொல்படி கணவன் கேட்பார். ஆக குழந்தை பிறந்த பிறகு திருமண வாழ்வு பூர்த்தியாகும் என்பதால் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் அதன் அதிபதி குரு நன்றாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்வு நிறைவாகிவிடும், குழந்தை பாக்கியம் கிட்டும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானாதிபதி நன்றாக இருந்தால் குடும்பத்திலே எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். ஆண் பெண் இருவருடைய லக்னமும் அதுபோல வாழப்போகிற வீட்டில் உள்ள நபர்களின் லக்னமும் நட்பு லக்னமாக இருந்தால் சுமூகமான உறவு இருக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவு, இந்த விரோத மனப்பான்மை இதெல்லாம் வராது. அதாவது எங்கள் வீட்டிலே எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறைன்னு மகிழ்ச்சியான குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த கூட்டு குடும்பமாக வசிப்பவர்களுக்கெல்லாம் இந்த விஷயங்களாக நன்றாக இருக்கும். அந்த வகையிலே நம்ம வெறும் 10% பொருத்தங்கள் மட்டும் பார்த்து திருமணத்தை செய்து வைக்க முடிவு பண்ணாமல் இதர பொருத்தங்கள், அதாவது 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், சுக்கிரன் காரகோபாவ நாஸ்தி ஆகக்கூடாது, அதே மாதிரி குருவும் புதனும் சேர்ந்து கெடக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒளிமயமான மகிழ்ச்சிகரமான பொங்கும் வாழ்வு அனைவருக்கும் அமையும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.